Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, விளக்கு திரியின் மகத்துவம் என்ன, எந்த வகையிலான திரி உகந்தது, இது போக விளக்கு திரிக்கு கணக்கு என்பது உண்டா, ஒற்றைப்படை இரட்டைப்படையெல்லாம் இந்த மாதிரி விளக்கு திரி போடணுமா, விளக்கு எரிந்த பின் மீதி இருக்கிற திரியை என்ன பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். விளக்கு திரியின் மகத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாலே, முதல்ல விளக்கு எதுக்காக ஏத்தணும், அந்த ஜோதியில்தான் நாம் இறைவனையே காண்கிறோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த ஜோதியில தான் இறை ஸ்வரூபம், இறை ஸ்வரூபத்தையே நாம் அந்த விளக்கொளியிலே காண முடியும் என்பதுதான் விளக்கேற்றுவதற்கான ஒரு தாத்பரியம். ஆக அந்த இறைவனையே நமக்கு காண்பிக்கின்ற அந்த பணியை விளக்கு திரி செய்கிறதல்லவா? தன்னைத்தானே எரித்து கொண்டு நமக்கு ஒரு இறை சக்தியை காண்பிக்கக்கூடிய ஒரு தியாகசீலராக, ஒரு தியாகத்தையே உருவமாக கொண்டதுதான் அந்த விளக்கு திரி. சரி, நம்ம வந்து இந்த மெழுகுவத்தியை தான் உதாரணமா சொல்லிட்டு இருப்போம் தெரியுமா? தன்னைத்தானே எரிச்சுண்டு தன்னைத்தானே கரைச்சிண்டு வெளிச்சம் காமிக்கிறார் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மெழுகுவத்தி உதாரணம் சொல்றதை விட இந்த விளக்கு திரி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த திரியிலே எரியக்கூடிய ஜோதியில்தான் நாம் இறை வடிவத்தையே காண்கிறோம். சரி சார், எந்த வகையிலான திரி உகந்தது அப்படின்னு சொன்னா, இந்த பஞ்சு திரின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பஞ்சு திரி தான் மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்றா. இந்த பஞ்சு திரியை விட அப்புறம் நம்ம பரிகாரத்திற்காக ஒரு சிலது பார்க்கும் பொழுது இந்த தாமரை தண்டிலே அதிலேருந்து உருவாக்கக்கூடிய அந்த நூல்லேருந்து செய்யப்படக்கூடிய திரி, அப்புறம் இந்த வாழைத்தண்டுன்னு சொல்லுவா, இந்த வாழைத்தண்டிலிருந்து அதை நாராக எடுத்து அந்த நாரிலிருந்து எடுக்கக்கூடிய திரி, இதெல்லாம் வந்து ஒரு சில ஸ்பெஷல் பரிகாரத்திற்காக சொல்லப்பட்டிருக்கிற தவிர நார்மலா சொல்லும் பொழுது, ஜென்ரலா பார்க்கும் பொழுது இந்த பருத்தின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பஞ்சிலிருந்து எடுக்கக்கூடிய திரிதான் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். இது போக எத்தனை திரியை போட வேண்டும் அப்படின்னு சொன்னால் இதுல வந்து கணக்கே கிடையாது. முதல்ல திரி அப்படின்னு சொன்னாலே அங்க த்ரீ அப்படிங்கிற அந்த வார்த்தையானது நமக்கு ஞாபகத்திற்கு வந்து விட வேண்டும். ஒரு விஷயத்தை திரிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாலே திரிச்சல் அப்படின்னு சொல்லுவா. அதாவது கயிறு திரிப்பதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே குறைந்தபட்சமாக ஒரு 3 நூல்களானது இடம்பெற்றுவிடும். இந்த ஜடை அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, ஜடையை பின்னும் பொழுது அந்த மூன்றாக பிரித்து ஜடையை பின்னுவார்கள். அதனாலதான் அந்த திரிஜடை அப்படின்னே பேரு. விபீஷணனுடைய புத்திரி சொல்லுவா தெரியுமா, திரிஜடை அப்படின்னே அவளுக்கு பேரு. அவளுக்கு பேரு திரிஜடை அப்படின்னே பேரு. திரின்னு சொல்லி வந்து விட்டாலே அங்கே 3 நூல்கள் ஒன்றாக இணைந்திருக்கிறதுன்னு தான் அர்த்தம். அதற்குள்ளேயே 3 நூல்கள் என்பது இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து அந்த திரியில வந்து கணக்கு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு குத்து விளக்கு ஏத்துறோம்னு சொல்லும் பொழுது குத்து விளக்கு என்பது பஞ்சமுக குத்து விளக்காகத்தான் இருக்கும். அதிலே 5 முகங்களையும் ஏற்ற வேண்டும். இது போக இந்த குருவாயூர் விளக்குலாம் சொல்லுவா தெரியுமா, அதுலெல்லாம் நம்ம ஒரு திரி போட்டாலே போறோம். இல்லது ஒரு அகல் விளக்கு அப்படின்னு சொன்னா கூட அந்த அகல் விளக்கிலே கூட நாம் ஒரு திரியை வைத்து விளக்கேற்றினாலே போதுமானது. இதுல வந்து நிறைய வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பா. மாமியார் ஒன்று சொல்லுவா, மருமக ஒன்று சொல்லுவா, நாத்தனார் ஒன்று சொல்லுவா, இல்லை அதுல ரெண்டாதான் திரிச்சு போடணும், மூணாதான் திரிச்சு போடணும்னு சொல்லி இங்கே ஈகோ கிளாஷுக்கே இடம் கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் வேற இங்கே இருந்துட்டு இருக்கும். முதல்ல திரியை போட்டு அப்புறம் எண்ணெயை ஊத்துறதா, இல்லை முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறம் திரியை போடுறதா, இப்படிங்கிற மாதிரி இவாளுக்குள்ளேயே சண்டை போட்டுப்பா. ஒருத்தர் ஆற்றுல போய் ஒரு பூஜை விளக்கேத்துங்கம்மான்னு சொன்னால் முதல்ல திரியை போட்டுட்டு தான் எண்ணெய் ஊற்றணும்னு மாமியார் சொல்லுவா. இல்லை இல்லை எங்கள் ஆற்றுல அப்படி சொல்லி தரல எங்கள் அம்மா எல்லாம், முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு தான் திரி போட சொன்னாம்பா. இதில் போய் இவா சண்டை போட்டுப்பா. இதில் என்ன சண்டை வேண்டி கிடக்கு? இதில் எந்த தாத்பரியமுமே கிடையாது. போத்திண்டு படுத்துண்டா என்ன, அல்லது படுத்துண்டு போத்திண்டா என்ன, இதையெல்லாம் நாம் சீரியஸாக எடுத்துண்டு இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. அங்கே பர்பஸ் என்னன்னா விளக்கினை ஏற்ற வேண்டும் என்பதுதான். விளக்கேற்றுவதற்கு என்பதற்கு நெய் என்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பசு நெய்யினால் விளக்கினை ஏற்ற வேண்டும். பசு நெய் கிடைக்காத பட்சத்திலே நல்லெண்ணெயினால் விளக்கினை ஏற்ற வேண்டும் சொன்னா, ஜென்ரலா இது ரெண்டு தான் விளக்கேற்றுறதுக்கு வசதியான ஒரு விஷயம். இது போக இலுப்பை எண்ணெய் ஆகட்டும் விளக்கெண்ணெய் ஆகட்டும் இதெல்லாம் வந்து ஒரு பரிகாரத்திற்காக ஸ்பெஷலா ஒரு பரிகாரம்ங்கிறது பண்ணும் பொழுதுதான், பரிகார சாந்தி என்பது செய்யும் பொழுதுதான் இது போன்ற எண்ணெய்களை பயன்படுத்த வேண்டும். இலுப்பை எண்ணெயாக இருந்தாலும் சரி, விளக்கெண்ணெயாக இருந்தாலும் சரி. நம்ம ஜென்ரலா வீட்டில் நார்மலா விளக்கேற்றி வழிபடுறோம் அப்படின்னு சொன்னா அங்கே பசு நெய் தான் சிறந்தது. பசு நெய் கிடைக்காத பட்சத்திலே நல்லெண்ணெயை ஊற்றி, நல்லெண்ணெய் என்பது எள்ளு தானியத்திலிருந்து உருவாகக்கூடிய ஒரு விஷயம். எள்ளு என்பது சனியினுடைய தானியம் என்பது நமக்கு தெரியும். சனியினுடைய தானியம் என்பதை விட இது மகாவிஷ்ணுவினுடைய ரோமத்திலிருந்து உதிர்ந்தது அப்படின்னு சொல்றா. அத்தனை புனிதம் அந்த எள்ளுக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டு. அந்த எள்ளிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய அந்த நல்லெண்ணெயிலும் நாம் விளக்கினை ஏற்றலாம். சரி சார், இந்த விளக்கு திரி எரிஞ்சு மிச்சம் இருக்கு இல்லையா, இதை என்ன பண்றது அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே வர்றது. முதல்ல டெய்லியே விளக்கு திரியை மாற்றணும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவான்னு சொன்னால், ஒரு லெவல் எரிஞ்செடுத்து ஒரு 6 to 7 மணி வரைக்கும் சாயங்காலம் விளக்கு எரிஞ்செடுத்து இது போகிறோம், விளக்கை நான் குளிர வச்சிடுறேன்னு சொல்லி புஷ்பத்தை கொண்டு அணைப்பது என்பது தவறு. நம்ம எங்கேயோ அவசர அவசரமாக வெளியில ஊருக்கு போகணும், வேற வழியே இல்லைன்னு சொன்னால் நம்ம விளக்கை குளிர வைக்கலாமே தவிர அதுவாகத்தான் சாந்தி அடைய வேண்டும். அந்த விளக்கே அதில் இருக்கிற எண்ணெய் தீர்ந்து அதில் இருக்கக்கூடிய நெய்யானது தீர்ந்து அதுவாகத்தான் குளிர வேண்டுமே தவிர நாம சென்று அதை அணைப்பது என்பது தவறு. தவிர்க்க முடியாத பட்சத்திலே நாம் வெளியூர் பயணம் அவசரமாக மேற்கொள்ள வேண்டும், அப்படியே விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தா எலி ஏதாவது இழுத்து நாசம் பண்ணிடும் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்திலே நாம் புஷ்பத்தை கொண்டு அணைக்கலாம். சரி, இவ்வாறு அணைச்சிட்டோம். மறுநாள் அந்த திரியை எடுத்து நம்ம சாதாரணமாக எடுத்து போட்டுடலாம். அது நிர்மால்யம்தான், இதிலே எந்த தாத்பரியமுமே கிடையாது. இதை நினைத்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அதை எடுத்து குப்பையில் அப்படின்னு சொல்லி போடப்படாது. நம்ம சுவாமியினுடைய புஷ்பத்தை எப்படி மறுபடியும் உபயோகிக்க மாட்டோமோ, சுவாமிக்கு முதல் நாள் வச்ச புஷ்பத்தை என்ன பண்ணுவோம், அதை எடுத்துட்டு போய் செடியில போட்டுருவோம் இல்லையா, அல்லது ஒரு மண்பாங்கான ஒரு இடத்திலே கொண்டு போய் போடுவோமே தவிர அதை டஸ்ட்பின்ல கொண்டு போய் போடுறதுங்கிறது தவறு. அதே மாதிரி சுவாமியினுடைய புஷ்பம், அதாவது ஒரு நிர்மால்யத்தை நாம் எவ்வாறு அதை டிஸ்போஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த திரியையுமே நித்தியமே புதுசாகத்தான் போடணும். அது நல்லா இருக்கிற வரைக்கும் எரியட்டுமேன்னு சொல்லி அதையே மீண்டும் மீண்டும் ஏற்றிக்கொண்டிருப்பது என்பதும் தவறுதான். இந்த உண்மையை நாம் எல்லோருமே புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் அடியனுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.